வணக்கம் நண்பா. நாம் இன்றைக்கி எங்கள் மாடு பார்த்திங்கன்னா என்ன தீவனம் சாப்பிடுதுன்னு பாருங்கள். இதுதான் jinjiva புல்லுங்க. நம்ம வந்து நேற்று ஒரு ஆர்டர், சின்ன ஆர்டர் தான். அதில் மீதியான jinjiva புல்லும் குட்டை பேரும் கோ ஃபைவ் மூணுமே இருக்குது. நம்ம மாடு பார்த்திங்கன்னா மூணு மூணு இதையும் நல்லா விரும்பி சாப்பிடுது. நீங்கள் மாடு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆடு மாடுக்கு தீனி தேவைப்படுது அப்படின்னா jinjiva புல் கொடுங்க, கோ ஃபைவு குட்டை பேர் கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுது. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மாடு இருக்குதுங்க. ரெண்டு மாடுமே கன்று போட்டு ரெண்டு காளைக்கன்றுங்க. ரெண்டுமே காளைக்கன்றா போச்சு. இருந்தால் நல்லா தான், நம்மளால் பார்க்க முடியல, காளைக்கண்ணை விற்றுடலாம். அப்புறம் மாடு ரெண்டு மாடு இருக்குதுங்க. நீங்கள் எருமை மாடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தீனி வந்து ரெடி பண்ணுங்கள். ரெண்டாவது நீங்கள் உழைக்க பழகுங்க. ஆள் வச்சு பார்க்கணுன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்களே உழைச்சா மட்டும்தான் முன்னேற முடியும். இந்த இந்த மூணுமே jinjiva புல், கோஃபையி, குட்டை மூணுமே ஆடு நல்லா விரும்பி சாப்பிடுது. நம்மகிட்ட செம்பிளி ஆடு ஒரு ஐம்பது ஆடு இருக்குது. மாடு வந்து நம்ம என்னுடைய மாடு வந்து நாலு மாடு, எருமை பத்து எருமை இருக்குது. உங்களுக்கு அந்த கரணை தேவைப்படுச்சுன்னா உங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.